நானும் பார்த்துட்டு இருக்கிறேன்.
இதுதான் சூப்பா.
ஆ இப்போ ஆ
பூடு, சின்னச்சீரகம், மல்லி, மற்ற கேரட், போஞ்சி, நுரையீரல் இறைச்சி டெவல்.
ஆ உங்களுக்கு என்னென்ன அந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கடை கொண்டு போட முடியும் ஒரு ஆர்வம் கொண்டு வந்தது? பாபத் பிரேட்டலோ பாபத் பிரேட் மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா டூ ஃபிஃப்டியோ இப்படி போயிட்டுன்னு சொன்னா அங்க போனா அப்புறம் ஆட்டா போறோன்னு தான் எட்டி பார்ப்பாங்க.
சேல் பண்ணக்கூடிய பைக்குன்னா Hornet டூ ஃபிஃப்டி.
அப்படிதான் அந்த பைக்.
காரில் போகிற ஒரு ஃபீலிங் கொண்டு வரும்.
ஓ அதுதான்.
இப்போ நிறைய பேர் கனவு பைக் இந்த பைக் தான் Hornet. இப்போ எல்லோரும் நினைப்பாங்க ஜப்பான் பைக்குன்ன உடனே செலவு கூட.
இந்த பைக்கின் பெருமதி எவ்வளவு வரும் என்ன? வணக்கம் உறவுகள், எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா திடீரென்று நான் மட்டக்களப்பு வந்திருக்கேன். என்னத்துக்காண்டி மட்டக்களப்பு வந்திருக்கான்னு சொன்னா இதுக்கு ஒரு பத்து நாள் முதல் வந்திருப்பேன். நான் பத்து இல்லை பதினஞ்சு நாள் இருக்கும் போல.
பத்து பதினஞ்சு நாளைக்கு வந்துப்பீங்க.
ரெண்டு கிழமை இருக்கும். ரெண்டு கிழமைக்கு முதல் மட்டக்களப்பு வந்தேன்னா என்னத்துக்காண்டின்னு சொன்னா இந்த பைக் வேலை செய்யறதுக்காண்டி தான் வந்தேன். நான் அண்ணாட்ட தான் பைக் வேலை செய்தது. இந்த இடம் எங்கே இருக்கேன்? அந்த கராஜ்
இது வந்து கருவப்பங்கனி ஜெயந்தி ஓ கருவப்பங்கனி ஐம்பது ரூபா சொல்கிறேன்னு சொல்கிறேன்.
கரு கருவப்பங்கனின்னு சொல்லி அவங்களோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விடுறேன். ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த பைக்கின் பெருமதி எவ்வளோ வரும் என்ன?
இருபத்தி நாலு கிட்ட வரும், இருபத்தி நாலு லட்சம் ரூபா கிட்ட வரும்.
ஆ இருபத்தி நாலு லட்சம் ரூபா வரும். நான் முதல்ல உங்களுக்கு பெருமை சொல்லையில கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம் ரூபா வரும். இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஜப்பான்லேருந்து வரைக்குள்ள, அதாவது இங்கே தான் கொண்டு வந்து பூட்டுவாங்க.
ஓ
பூட்டிக்கல அவங்க தான் ஏனோ தானோ பூட்டி போட்டு விற்கல சும்மா வித்துடுவாங்க.
வித் விற்றுடுவாங்க.
என்ன அது அப்போக்கு நாங்கள் போய்க்க நல்ல ஒரு அது சம்மந்தமான தெரிஞ்ச ஆளை கூட்டி கொண்டு போனால் வழியாக பார்த்துக்கிட்டு எடுக்கலாம்.
ஓ ஒரு மெக்கானிக்கோட போ விஷயம் தெரிஞ்ச ஆளோட போனால் நமக்கு எடுக்கிறது ஈஸி.
ஆ இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் போனது அப்போ எங்களுக்கு தெரியாது விளக்கம். அப்போ எடுத்துகிட்டு வந்தது ஒரு சின்ன சின்ன பிள்ளைகள் இருந்தது. சின்ன பிள்ளைகள் இருந்தது என்ன மற்ற நானும் ஓட்டம் கொஞ்சம் பிள்ளையான ஓட்டம் என்ன முறுக்கி அமதி அமதி முறுக்கி முறுக்கி செய்கிறது.
ம் சின்ன சின்ன பிள்ளைகள்
ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் செல் ஸ்டார்ட் போயிடுது. செல் ஸ்டார்ட் போயிடுது.
அது
அதுக்கு பிறகு நான் அங்கால யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோர் சிலிண்டர் பைக்குன்றது பெருசாக இல்லை.
இல்லை இல்லை அங்கே.
அங்கேயாவது ஒன்று ரெண்டு இருக்குமா, ஆனால் பெருசாக இல்லை.
ஆஹா
அப்போ அங்கே அந்த ஃபோர் சிலிண்டர் செய்கிற அளவுக்கு இல்லை ஒரு தரம். அப்போ நான் தேடி தேடி திரிஞ்சு நான் நடப்பயணம் போய்க்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா சந்திச்சு அந்த டைம்ல அண்ணாட நம்பர் வாங்கி வச்சிருந்தேன் நான். அப்போ வாங்கி வச்சுட்டு அப்படியே சேவ் பண்ணி வச்சேன் நான். கொண்டாட்ட பேரோட கொண்டாட்ட சொல்லி சேவ் பண்ணி வச்சேன் நான். இப்போ இந்த எடுத்த அண்ணா இப்படி பிரச்சனை வரும்னு சொல்லி இப்போ வந்து அண்ணாட்ட ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல்ல இந்த பைக்கை கொண்டு வந்தேன் நான். கொண்டு வந்து இப்போ செய்து கிட்டத்தட்ட நான் முதல் வச்சிருக்க எத்தனை பெட்ரோல் பாவிக்கும்
உங்களுக்கு முதல் வச்சு கிலோ ஒரு பதினஞ்சு பதினெட்டு அப்படி தான் வேலை செய்யும்.
பதினஞ்சு பதினெட்டு தான் நான் வேலையும். இப்போ இவ்வளோ வேலையும் முப்பத்தஞ்சு இப்போ வேலையும்.
இப்போ ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வேலை செய்யும்.
அதுவும் Hornet டூ ஃபிஃப்டி இந்த டாப் ஸ்பீட் நூற்றி எண்பது. நான் அப்படி அதுக்காண்டி நூற்றி எண்பது ஓடுறையில் என்ன தெரிஞ்சு நான் இவருக்கு தெரியும் நான் என்ன வந்திருப்பேன்.
ஓ ஸ்லோவாக தான் ஓடி வந்தேன், மெதுவாக தான்.
இப்படி இப்போ விடிய காலம் ஆறு மணி வலிக்கிட்டு ஒன்பது மணி தான் வந்து சேர்ந்து நாங்கள்.
இரவு ஒன்பது மணிக்கு தான் சேர்ந்தது.
ம் ஏன்னா அவ்வளோ சிலுவாக தான் நாங்கள் வரோம். நாங்கள் ஸ்பீடாக வரோம். நல்ல சாஃப்டான ஒரு பைக் கொண்டு இந்த பைக் செய்கிறதுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் வந்தது. இனி ஒரு பிரச்சனையும் வராதானே என்ன?
இல்லை இனி ஒரு பிரச்சனை வராது அதுக்கு.
ஆ அந்த பைக்கை பற்றி சொல்லுங்க. என்னடா பைக்கின் ரிவ்யூ இருக்கா சொல்லுங்க, எனக்கு சொல்ல தெரியாத பற்றி. இந்த இஞ்சால் பக்கம் வாங்க நீங்கள் கேமராமேன், அந்த பக்கம் வந்து இந்த பைக்கை காட்டுங்க.
இந்த
கொஞ்சம் இது இல்லாமல் இருக்கு வேண்டாம். மலையல் என்ன கிளீன் இல்லை என்ன, கொஞ்சம் துடைச்சி ஓயில் அடிக்கணும் என்ன கழுவேல் அப்படியே தான் இருக்குது.
மழை கிளியர் இல்லாமல் இருக்குங்களா? ஒன்று நாங்கள் கழுவலை என்னென்னா இப்போ மழை தானே.
ஓ
இப்போ இந்த பைக்கை பற்றி சொல்ல போனால் இப்போ எல்லோரும் நினைப்பாங்க ஜப்பான் பைக்குன்ன உடனே செலவு கூட பிரச்சனை அப்படின்ட்டு.
ஆ
ஒரு ஒரு தடவை தான் செலவழித்து செய்ய போகிறோம், அதோட அது வருஷ கணக்கு ஓடும்.
ம்
அடுத்தெல்லாம் ஜப்பான் பைக்குன்னா பெட்ரோல் வந்து ஒரு பதினஞ்சு வேலை செய்யும், பத்து வேலை செய்யும், அஞ்சு வேலை செய்யும்லாம் நிறைய பேர் ஒரு இதாக எண்ணமாக இருக்குது.
ஆ என்ன ம் அப்படித்தான் நானும் நினச்சி கொண்டிருக்கிறேன் இவ்வளோ அளவு
ஆனால் அப்படி இல்லை, இதை ஒரிஜினலாக வேலை செய்யும், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அப்படி வேலை செய்யும்.
வேலை என்ன இங்கே ஒன்று செய்யக்கல ஒழுங்கா செய்யாததுல இந்த பிரச்சனை என்ன?
ம் அந்த டியூனப்புகள் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு பைக் நல்லா இருக்கும்.
ம்
இப்போ இது நீங்கள் பயப்படாமல் ஓடலாம்.
பயப்படாம விடலாம் என்ன?
ம் ஏன்னா நிறைய பேர் கனவு பைக் இந்த பைக் தான் Hornet.
ஓ எனக்கு உண்மைக்கும் அன்றைக்கு நான் வரைக்கல, அன்றைக்கு இவனோட வரைக்கல பைக்கு நான் அந்த செல்சார் பிரச்சனை தானே, செல்சார் பிரச்சனை கொண்டு வந்தேன் நான்.
நிறைய பேர் கனவு பைக்கு தான். ம் ஆமாம்,
இப்போ வரைக்குள்ள பைக்கு ஒரு பொடியும் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தள்ள இப்போ ஒரு அவமானம் வேறு இருக்குது.
நமக்கு அவமானமாக இருக்கும், தள்ளி எடுக்க போல கொஞ்சம் அப்செட்டாக இருக்கும்.
ஆ அப்போ அதுதான் செல்சார். இது கஷ்டப்பட்டு தள்ளவும் தேவையில்லை, ஒரு சின்ன ஒரு புஷ்ஷுக்கே வந்துடும் டக்குன்னு ஒரு ஒரு என்ன ஒரு ஆள் தேவையில்லை, சும்மா புஷ் பண்ண உடனே வந்துடும்.
ஓ சின்ன ஒரு புஷ்ஷுக்கு வரும்,
மற்றது என்ன ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது, நியூட்ரலில் விட்டால் சைக்கிள் விட்டுறதை விட நார்மலாக உருண்டு கொண்டு போவோம் என்ன பைக் நியூட்ரலில் விட்டா ஃபோர் சிலிண்டர் ஒன்று ஒன்று எல்லாரும் நினைப்பேன்.
உருண்டு கொண்டு போகும். ஆமாம். அடுத்த இந்த பைக் வந்து இப்போ அப்படி ஓடக்குள்ளே நமக்கு வந்து காரில் போகிற ஒரு ஃபீலிங் கொண்டு வரும்.
ம் ஓ அது அது ஒரு உண்மை கதை.
காரில் போகிற இப்போ நமக்கு இப்போ காரில் போனால் நமக்கு மழை படாது, வெயில் படாது.
ம் ம் ம்
இதில் அது மட்டும் தான் படும். மற்ற உடம்புக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். லாங் ட்ரிப்லாம் பயப்படாமல் ஓடலாம், எவ்வளோ தூரம் இருந்தாலும் ஓடிக்கொண்டே இருக்கலாம். அது
மற்ற என்ன ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பெயிண்ட் பெயிண்ட் பார்ப்பினோம், பெயிண்ட் புதுசாக அடிக்கிறதோ பலதை
ஜப்பான் பைக்கை பொறுத்த மட்டும் பெருசாக பெயிண்ட் பார்க்குறதில்ல, கிலோமீட்டர்ஸும் பார்க்குறதில்ல, நம்பரும் பார்க்குறதில்ல.
பார்க்குறீங்களா என்ன? ஆ நம்பர் பார்க்குறீங்களா என்ன?
பைக்கில் என்ஜின் கண்டிஷன் எல்லாம் இப்போ இதில் இருக்கிற சிக்னல் எல்லாம் ஸ்டான்லி.
ம் ம்
இந்த ஸ்டான்லி என்னக்குள்ள ஒரிஜினலாக ஜப்பான்லேருந்து வந்தது.
ம் இதில் எது ஒரிஜினல் இருக்குது?
ஹெட்லைட் எல்லாமே ஒரிஜினலாக தான் இருக்குது.
எல்லாமே ஒரிஜினல். ஆ
இதில் இந்த லிவர் கூட ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் என்ன?
லிவர் என்ஜினில் வர ஒரு ஒரு போல்ட் நட் எல்லாமே ஒரிஜினலாக இருக்குது.
ம் ம் டிமாண்ட் என்ன?
அந்த அதுக்கு தான் பைக்குக்கு டிமாண்ட்.
இப்போ இந்த நம்பருக்கும் ஒரு சின்ன ஒரு மதிப்பு ஒன்று இருக்குது தானே என்ன?
நம்பருக்கு இப்போ நம்ம நம்ம நாட்டில் போகிற நிலவரத்தை பொறுத்த மட்டும் இப்போ நம்பருக்கு மதிப்பு.
ஆ ஆ ம்
இதில் எல்லாமே ஒரிஜினலாக, இந்த ஹெட்லைட் ஒரிஜினல், இதில் சிக்னல் லைட் ஒரிஜினல், எல்லாமே ஒரிஜினல், ஸ்போக் டியூப் ஒரிஜினல்.
ம் ஒரு மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நம்பர் பிஜேஎஃப்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்த நம்பர் என்ன?
இருபத்தி நாலாம் அந்த கடைசி ரெஜிஸ்டர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது இதுக்கு பிறகு ஒன்று ரெண்டு பைக் தான் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு அப்புறம் இப்போ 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 தான் ரெஜிஸ்டர் ஆகி கொண்டிருக்குது ஒரு சில பைக்கு ஆகலை.
ம் ஓ Hornet பெருசாக ரிஜிஸ்டர் ஆகலை. ம் மற்றது
ஆனால் இப்போ என்ன பொறுத்தவரை Hornet வந்து ஃபேமிலி யூஸுக்கும் பெர்ஃபெக்டான ஒரு பைக் அது.
நல்ல பைக் என்ன?
இப்போ ஒரு அம்மா வயிற்றுல எழுதி கொள்ளலாம் உடனே.
ம் நல்ல கட் கூடுதலாக இந்த பைக் பிடிக்கும் என்ன? ஒரு இப்போ நார்மலாக இந்த பைக் போ ஆ நல்ல லுக் உண்டோ?
அந்த லுக் கொண்டு இவர் பார்க்குறதுக்கு தேன்பூச்சி மாதிரி பேர்
ம் இப்படி போயிட்டுன்னு சொன்னால் அங்கே போனால் அப்புறம் ஆட்டா போகிறோன்னு தான் எட்டி பார்ப்பாங்க. அப்படி தான் அந்த பைக்கின் சிஸ்டம் என்ன?
அப்படிதான்.
ம் இதை கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் சைலன்சர் எல்லாம் போட்டுருவா வித்தியாசமாக டபுள் ஜுவாரஸ் அப்படி எல்லாம்.
சைலன்சர் பீட் can எல்லாம் போட்டு ஓடி திரிறது, சத்தம் கூட இருக்கும்.
ம் ம் இது நார்மலாக இந்த ஒரிஜினல் சைலன்சர் எல் ஒன் தானே என்ன?
இது ஒரிஜினலாக ஒரிஜினலாக இருக்கும் பைக். ம் O K K one K one K one K two அந்த அப்படி வரும்.
எல் ஒன் தானே? L one என்ன K one K one K டூக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? கே ஒன் கே டூக்கு
கே டூ வந்து சாஃப்டாக இருக்கும் சவுண்ட்.
ஆ
கே ஒன் வந்து கொஞ்சம் பீட்டாக இருக்கும்.
பீட்டாக இருக்கும். அப்போ கே ஒன் எல்லாம் மட்டும் சொல்கிறீங்க எங்களுக்கு அந்த எங்களோட ஆசைக்கு.
ஓ கே ஒன்னா கொஞ்சம் சவுண்டாக இருக்கும்.
ஆ எங்களை அந்த நாங்கள் அந்த சவுண்டுக்கு ஆசைப்படுறோம் நாங்கள் தானே, அதெல்லாம் அந்த கே ஒன் ஓகே இருக்கும். கே ஒன்னா இதில் இருக்குது. மற்றது வேறு ஏதாவது சொல்லுங்க ஃபோர் சிலிண்டர் அதுகளை பற்றி.
இப்போ ஃபோர் சிலிண்டர்னா எல்லாரும் பயப்படுற, மெயினாக நான் சொல்கிற காரியம் விஷயம் பயப்படுற எல்லாரும்.
ஆ ம்
ஃபோர் சிலிண்டர்ன்றாலே பயம் எடுக்கிறதுக்கு. ஆனால் அது பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அது அது இப்போ என்னென்னு சொல்கிற, நார்மலாக ஒரு இந்தியன் பைக் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணி கொண்டு போகலாம்.
யூஸ் பண்ணி கொண்டு போகலாம் என்ன? இப்போ நீங்கள் முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு பாவிக்கணும்னு சொல்கிறீங்க. அப்படி சொல்லிக்கல பல்சரை விட கூட பாவிக்குது இது.
ம் பல்சரை விட கூட பாய், பல்சர் என்எஸ்சியில் விட கொஞ்சம் கூட தான் ஓடும்.
ம் கூட பாவிக்கும் என்ன? இப்போ மற்றது லைட்டுன்ற வெளிச்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த லைட் வெளிச்சம் இருக்குது தானே?
இப்போ இது இன்னும் கொஞ்சம் பவர் கூட்டிருக்கு அவருக்கு.
ஆ லைட் வெளிச்சம் கார் வெளிச்சம் மாதிரி இல்லை, இரவுக்கு வேலை என்னென்ன காருன்ற வெளிச்சம் மாதிரியே இருக்கும்.
ஏன்னா ரிலே எல்லாம் காரை வெளிச்சம் மாதிரி தான் இருக்குது. நல்ல ஹெட்லைட் வெளிச்சம்.
இனி ஒன்றுக்குங்கோ.
அடுத்து ரேடியேட்டர் கூலன், அது ரேடியேட்டர் இருக்குது.
ஆ ஆ
என்னடா வாட்டர் கூலர். இப்போ மற்ற பைக்கெல்லாம் ஏரில் கூலாகும், இது வந்து வாட்டர் வாட்டர் பச்சை கலர் தண்ணி.
ஆ ஓட்டர் பச்சை கலர் தண்ணி என்ன?
அது இப்போ ஒரு ஒரு கலருக்கு மாறும் தண்ணி.
ம் ஆ
அடுத்து இந்த பைக் வந்து கிட்டத்தட்ட ஒரு கார் ஷேப் கார் தான் அது.
கார் இருந்து போனால் காரில் போனால் தான் இருக்கும்.
அதில் என்ஜின் சிஸ்டத்தில் இருந்து ரேடியேட்டர் எல்லாமே கார் மாதிரி தான் அது.
ஆ ஜோ நான் அப்போ விலை சொல்லல வாங்கிக்கல, யோசிப்பு நம்ம இந்த விலைக்கு இந்த பைக் வாங்கினு சொல்லி.
ஆஹா
கிட்டத்தட்ட இந்த பைக்கின் பெறுமதி இது இருக்கிற கண்டிஷன் இருபத்தி நாலு லட்சம் என்ன?
இருபத்தி நாலு லட்சம் அது.
ம் அண்ட் அவ்வளோத்துக்கு எல்லா சாமானும் நீட்டாக இருக்குது.
அடுத்ததுக்கு எல்லாமே நாலு தான். ஃப்ளக் நாலு, கார்பரேட்டர் நாலு, உள்ள வார பிஸ்டன்லேருந்து எல்லாமே நாலு தான்.
ம் ம்
இந்த வாகனம் மாதிரி தான்.
இனிப்பில் வர்றதுக்கு இனி டயர் மட்டும்தான்.
இனி நமக்கு தேய்மான செலவு தான்.
ம் தேய்மானம் மட்டும்தான்.
ஏன்னா நார்மலாக ஓடக்குள்ளே தேய்கிற இது மட்டும்தான்.
அதை விட இந்த டயர் கொஞ்சம் விலை உடனே டயர் இல்லை பாருங்க ஒருக்கா.
ஓ டயர் வந்து இப்போ ட்ரிம்சன் டயர்னு ஒன்று இருக்குது. அது வந்து அப்படியும் ஒரு ஐம்பது கிலோ போகும் போல்.
ஆ இது என்ன இது இது பார்த்தீங்களா? இது ஏதோ விலை கூட மாதிரி தான்.
இது இல்லை, இது வந்து ஒரிஜினல் டயர் தான். இது இது வந்து ஜப்பான் டயர் இது.
ஆ ஏதோ விலை உடனே தான் நல்ல விலைன்னு சொன்னவன்.
ஓ இதில் இப்போ ரீகண்டிஷன் டயர் எடுக்கலாம். இருபதாயிரம் ரூபா பதினையாயிரம் ரூபாய்க்கெலாம் போகுது ரீகண்டிஷன்.
ஆ ஆ ஆ இது சொன்னான் என்ன ஐம்பதுக்கு மேலே தான் சொன்னான் விலை எனக்கு.
நம்மளோட நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி டயர் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ டயர் போடுறதுக்கு அவன் உள்ள அந்த தந்த டயரை சொல்கிறேன்.
ம்
அதால் தேய்மானம் குறைவாக இருக்குமே அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி அப்படியா?
அதே மாதிரி தான்.
ஆ ஓகே ஓகே. மற்ற உங்கள்கிட்ட இருக்கிற பைக்கில் போவோம், இதை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கோம்.
ஓ
உங்களை பைக்கில் பற்றி பார்ப்போம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஏற்கனவே நான் கண்ட பைக் கொண்டு தான், அதாவது கிரானில் கண்ட பைக் கொண்டு நடப்பயணம் போய்க்கல நண்பன் இந்த பைக்கோட வந்தார், ஆளை மறந்துட்டேன். ஆனால் அவர்கிட்ட பைக் ஞாபகம் இருக்கு எனக்கு. ஆ ஓ இது கடன் சவுண்ட் என்ன?
இது வந்து சிபிஆர் டூ ஃபிஃப்டின்னு சொல்கிறது. இது வந்து இது வந்து கல்லாம். ஓ இதுக்கான அதுக்கு சைலன்சர் போட்டிருக்கு, பீட் can போட்டிருக்குது.
ஆ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எத்தனை சிசி என்ன இது?
இது வந்து Hornet சிக்ஸ் ஹண்ட்ரட். இது அறுநூறு சிசி
ஆ கொண்டாட்டில் அறநூறு சிசி இருக்குது. அறநூறு. இது எத்தனை டாப் ஸ்பீட்?
டாப் ஸ்பீட். இது வந்து இன்னும் பெருசாக ஓடி பார்க்கல ஒருத்தர். இங்கே இங்கே ஓ ஓடக்கூடாது.
ஆ ஓடக்கூடாது ஓடக்கூடாது ஓடக்கூடாது. நான் கேட்கறது வந்து ஆசைக்கு கேட்கறது, எங்க உங்களுடைய பைக்கை விட எங்களோட பைக் ஓடமெண்டு ஆசைக்கு அடுத்து தான் கேட்கறது, மற்றபடி ஒன்றும் இல்லை.
டாப் ஸ்பீட்டை வந்து ஓட வேணும்.
ஓடக்கூடாது. அறுநூறு எப்படி ஒரு இருநூற்றி நாற்பது இருநூற்றி ஐம்பது கிட்ட ஓடும் என்ன?
ஓடும். ஆம் ஓடும்.
இருநூற்றி நாற்பது இருநூற்றி
இது நம்ம ஓட ஓட ஓடத்தான் சொல்லும், நம்ம உயிருக்கு தான் ஆகுது.
உயிருக்கு ஆபத்தோ?
ஆனால் பிரேக் கண்ட்ரோல் எல்லாம் எப்படி இருக்கு இந்த பைக்? சீதா நல்லா நீட்டாக இருக்கு என்ன?
பிரேக் கண்ட்ரோல்லாம் ஓகே.
பிரேக் தானே முக்கியம்.
இது வந்து வந்து டிடிஆர்னு சொல்கிறது, டிடிஆர் ரைடு.
ஆ
இது இது வந்து கூடுதலாக டேர்ட் பைக் தான்.
ஆ
இது இது ஆஃப் ரோட்டுக்குரிய பைக் தான்.
இது அந்த இதுகளுக்கெல்லாம் மட்டும் எடுக்கலாம். ஆஃப் ரோட்டுக்கு நல்ல பைக் என்ன?
இது ஆஃப் ரோட்டுக்குரிய பைக்.
இது எவ்வளோ ஒரு பத்து போகுமா?
ஓ, இது அப்படி தான் போகும் பெருமாதியோட.
பிசிகே பிக்கப் கிடக்கோ இல்லாட்டி யாரும் கொண்டு வந்து விட்டுருக்கணும்?
இல்லை, அவங்க வந்து ரிப்பேருக்கு வந்துருக்குது.
ஆ, ரிப்பேருக்கு வந்திருக்கு என்ன? இப்போ நீங்கள் தான் கூடுதலாக ஜப்பான் பைக் இந்தியாவில் செய்கிறது என்ன?
ஓ, ஜப்பான் பைக் நாங்கள் செய்கிறோம்.
மட்டக்களப்பில் என்ன மட்டக்களப்பு இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, செய்கிறாங்க.
ஆ, இப்போ நம்பிக்கைன்றது முக்கியம் தானே.
ஆனால் நாங்கள் கூட ம் நம்பிக்கை
எனக்கு உங்களை நம்பிக்கை, அவ்வளோத்துக்கு நம்பிக்கை. ஏன்னா எனக்கு சின்ன சின்ன அந்த பிள்ளைகள் வரைக்கல வீடியோ கால் எடுத்து அப்படி சொல்லுவீங்க, அப்படி அதை செய்ய இதை செய்யன்னு சொல்லி. எனக்கு பிள்ளையே வராது, எனக்கு பிள்ளையே வராதுன்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
பிள்ளையே வராது.
ஏன்டா ஃபுல்லாக வேறு லெவலில் செய்தாச்சு.
அடுத்து நாங்கள் எந்த டைமில் ஹோல் எடுத்தாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணி அதுக்குரிய விளக்கத்தை சொல்கிறோம், என்ன பிரச்சனை என்ன மாதிரி.
ஆ ம் ம்
அடுத்து அந்த அது வந்து நானூறு சிசி. அது அது சிபி ஃபோர் நானூறுன்ற.
இது என்ன டூ ஃபிஃப்டி தானே?
இது வந்து கேடிஎம் டூ ஃபிஃப்டி. இது டூ ஃபிஃப்டி இது.
டூ ஃபிஃப்டி தானே? டூ ஃபிஃப்டி இதில் இருக்குதா?
ஓ, டூ ஃபிஃப்டி இருக்குது.
எப்போ வந்த பைக்? பிஹெச்எம் அப்பயே அப்பயே வந்துட்டேனே டூ ஃபிஃப்டி.
விஹெச். ஆமாம், டூ ஃபிஃப்டி இது.
இது முந்நூற்றி தொண்ணூறும் இருக்கு என்ன?
ஓ, இதில் முந்நூற்றி தொண்ணூறு இருக்குது.
இது கொஞ்சம் என்ன மாதிரி இருக்குது? ஓகே என்ன நல்ல பிக்கப் என்ன?
நல்ல பிக்கப் பைக், நல்ல பிக்கப்.
எத்தனை இது டொப் தெரியல, டொப் தெரியல.
இது டொப் தெரியல, ஓடி பார்க்கல நாங்கள்.
ஓட்டு இது ஓகே அண்ணா. நல்ல வடிவான பைக் உண்டு, நல்ல வடிவான பைக் உண்டு தெரியும் எனக்கு.
இது இதுவும் ஓகே பைக்.
ஆனால் அந்த டேங்கெல்லாம் பிரச்சனை, இப்படி அடி வடைக்கு இப்படி போய் முட்டி.
ஸ்டன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் அது.
ம் அப்படி எங்கால வந்தோம்னு சொன்னால் எங்கால ஒரு ஜமா ஒன்று இருக்குது. இது விற்கிறது தானே இருக்குது. நூற்றி முப்பத்தஞ்சு அந்த அந்த நம்பர் என்ன? பழைய நம்பர் உண்டு என்ன?
ஓ, பழைய நம்பர்.
டேஸ் நம்பர் உண்டு. அஞ்சு லட்சம் போகுமா இது?
இது வந்து டிடபிள்யூ, இது டிடபிள்யூ.
ஆ, அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் போகுமா?
இது அஞ்சு லட்சம் அப்படி போகும் அது.
வேறு பார்ப்போம். ஏன்னா நல்ல டயர் சைஸாக பாருங்க கொஞ்சம். ஜப்பான் பைக் தானே நிஜமாண்ட.
ம் இது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிட்ட வேலை செய்யும்.
எத்தனை பெட்ரோல் பாவிக்கும் இது? முப்பத்தஞ்சு நாற்பது பாவிக்குமா? அந்த அதுலேருந்து நண்பன் இருக்கா இந்த பைக் ஒரு காட்டு வடி நல்ல ஒரு பின்னுக்கு ஒரு பெரிய உருவமாக இருக்குது. இதில் ஒன் எக்ஸில் ஓட்டுடுங்க நண்பன். இல்லை முன்னுக்கு குட்டியாக இருக்குது, பின்னால் பெருசு, முன்னுக்கு குட்டியாக இருக்குது. ஒரு பாப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி. இந்தா. ஆனால் நல்ல உயரம் அண்ணன் என்ன பைக்.
ம் நல்ல உயரம். இது நாங்கள் வந்து உயரம் நாங்கள் வந்து கூட்டி எடுக்கிறாங்க, செட் பண்ணி எடுக்கிற உயரம் இது.
ஆ நல்ல உயரம். இந்த
ஸ்டார்ட் வேறு இது காணாமல் ஓடாமல் கிடக்குது.
ஆ அந்த ஓடானதால ஸ்டார்ட் பண்ணல. ஆனால் ஓகே. சரி வேறங்க என்ன எப்படி ஒன்று எடுத்து விட சில பேர் பிடிக்கும் வேணும் இந்த மாதிரி பைக் எல்லாமே என்ன.
ஓ, ஒரு ஒரு ஆகிற டேஸ்ட்டை பொறுத்து அது.
ஆ, ஆனால் நல்ல கலரிங் அடிச்சு நல்லா இருக்குது, நல்லா நீட்டாக செய்துருக்கு என்ன கலர்.
ம் நீட்டாக செஞ்சுருக்கு.
டயர் பெருசு போல என்ன, ஆக பெருசாக இருக்குது.
அது அது அப்படி தான் அதில் டயர் வரும்.
ஆ, அங்கே அதே விட இது பெருசாக இருக்குது.
ஒரிஜினலாகவே அந்த டயர் அப்படி தான். ஓ, அதை விட இதில் டயர் பெருசு.
இதுக்கும் அந்த லெவல் பைக் தானே.
ஆ,
அதுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட அந்த லெவல் அந்த.
அந்த லெவல் அந்த ஒரு ஒரு அந்த பைக்கில் மாடலை பொறுத்து பொறுத்து மாறும்.
ஆ, இது என்ன பைக் இது?
இப்போ நமக்கு டி இது சிபி ஃபோர் வேர்சன் எஸ்ன்னு சொல்கிறது.
C B four hundred.
C B four version S.
ஆ,
நான் வச்சிருக்கிறது வேர்சன் இது ஸ்பெக் ஒன். அது இது அதுக்கு முதல் வந்தது பழைய மாடல்.
இது இப்போ பிறகு வந்ததா?
இது
பழைய மாடல். அதுதான் அந்த கோடுகள் எல்லாம் கறி வச்சுருக்காங்க. அந்த கோடுகள் சின்ன பைக் என்ன?
கோடுகள். அடுத்து இது கொஞ்சம் சின்ன பைக் அது. ஆனால் ஃபோர் ஹண்ட்ரட் சிசி அது, நானூறு தான் அது.
நானூறு சிசி என்ன? இது இருநூறுக்கு மேலே போகும் என்ன?
ஓ, அது நல்ல ஓட்டம் ஓடும்.
ம், ஃபோர் சிலிண்டர் தானே என்ன?
ம், ஃபோர் சிலிண்டர் தான்.
இது இந்த பைக்கு சும்மா எல்லாம் பார்த்தா வடி ஃபோட்டோவில் வடிவெல்லாம் இருக்கும், ஆனால் நேரில் வடிவாக இருக்கும்,
ஒரு சில பைக் ஃபோட்டோவுக்கு நல்லா இருக்குது, ஆனால் நேரில் பார்க்கக்குள்ள பார்க்க நல்ல இதாக பிரம்மாண்டமாக இருக்கும்.
நல்லா இருக்கும். என்ன உங்களோட பைக்கும் அப்படி தான் நேரில். மாதிரி இந்த பின்னுக்கு நீட்டு கூட, இந்த இதுல நீட்டு கூட, இதுவும் விற்க கிடக்கா இல்லை கொண்டு வந்து விட்டுருக்கணுமா?
இது கொஞ்சம் நீட்டு கூட. இல்லை இல்லை, இது நிற்கிது இப்போ ரிப்பேருக்கு வந்துருக்கு.
ரிப்பேர் இருக்கு என்ன? அஞ்சு நீட்டி கிடக்குது. அங்கால இருக்கிற பைக்கு
அது வந்து அறுநூறு சிசி சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ஆ அறுநூறு ஒன்று நிற்கிது. என்ன ரிப்பேருக்கு தானே?
ஓமாம், சிபிஆர் சிக்ஸ் ஹண்ட்ரட் அது.
ஆ இதில் ரிப்பேர் வந்து நிற்குது. சிபிஆர் சிக்ஸ் ஹண்ட்ரட் உண்டு. ஜப்பான் பைக்கு பெருசாக அங்காள் பக்கங்கள் இல்லை.
ஆ, jaffna பக்கம் இல்லைல்ல
அங்கால யா யாழ்ப்பாணத்தில் பெருசாக இல்லைன்னு சொன்னால் அதுக்கேற்ற முந்தி இருந்த ரிப்பேர் பண்ணுறாங்களோ இப்போ எங்கே இருக்கிறாங்களோ தெரியல எனக்கு. தேடி பிடிக்க வேணும். எனக்கு உங்களை அந்த இதால் தெரிஞ்சதால ஓகே ஆகிட்டுது.
இது கொடுக்குறாங்க உங்களுக்கு.
ம் எல்லா பைக்கும் செய்வீங்களா?
எல்லா பைக்கும் செய்கிறேன். இந்தியன் பைக்கிலேருந்து ஸ்கூட்டி, ஓ எல்லா பைக்கும் செய்கிறது.
ஆ முழுக்கெல்லாம் செய்வீங்களா என்ன? ம்
இந்த ஒரு ஸ்கூட்டி ஒன்று என்ஜின் கலட்டி இருக்கிறோம்.
அப்போ என்ன கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ப பத்து பதினஞ்சு வருஷம் என்னமோ இல்லை அதுக்கு பதினஞ்சு வருஷம் அனுபவம் இருக்கு என்ன?
ஓ, பதினஞ்சு வருஷமாக ஆகுது. பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இது.
ம் ஆ எட்டு வருஷமா அது என்ன?
இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு எட்டு வருஷமாக ஆகுது இந்த இடத்துல கடையை போட்டு.
ம் இதுதானே அந்த இந்த மூடி இது இந்த வச்சு பார்த்தா அங்கேயோ பெருப்பமாக இருக்கும் போல.
இதில் டேங்க் இதுதான். ம், நல்ல பெரிய பைக் இது.
பாருங்க, தூக்கம் வச்சு காட்டுங்க இருக்கா எனக்கு இருக்கா சும்மா அது பார்க்க பயமா கிடக்கு. டேங்கை பார்க்க டேங்கை பார்க்க பயமா கிடக்கு.
அது இப்போ எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பூட்டியிருந்தால் நல்ல ஃபினிஷிங் கொண்டிருக்கும் பைக்கில்.
ஆ கடும் பெருசாக கிடக்கு என்ன?
ம்,
டேங்க் வச்ச உடனே இங்கே போயிட்டுது. அறுநூறு சிசி. ஆனால் பெட்ரோல் கொஞ்சம் பாவிக்கிற குறைவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் சிசிக்கு ஏற்ற மாதிரி தானே பெட்ரோல். ஆனால் இது ஃபோட்டோவுக்கு வடிவு இல்லை என்ன?
ஃபோட்டோவுக்கு லுக்காக இருக்கும். இப்போ நம்ம அந்த ஒழுங்கா எடுத்தால் எடுக்கிற இடத்த லுக்காக இருக்கும்.
சில எடுக்கிற எடுத்தால் லுக்காக இருக்கும் என்ன? ம் ஆனால் கூட குண டூ ஃபிஃப்டிக்கு தானே மார்க்கெட் கூட இல்லை நம்ம அந்த அங்கால வச்சுக்கிறதால டிமாண்ட் கூட என்ன
ஓ, Hornet டூ ஃபிஃப்டி தான் டிமாண்ட். நம்ம உடனே சேல்ஸ் சேல் பண்ணக்கூடிய பைக்குன்னா Hornet two fifty.
two ஃபிஃப்டியோ? இப்போ அங்கே அங்கால ஏரியாவுக்கு போனாலாம் ஃபுல்லாக இங்கே குண டூ ஃபிஃப்டி தான்.
சிங்கள ஊர் சிங்கள ஊர் பக்கம் இல்லாமல் அங்கே அப்போ அதுதான் கொழும்பு எல்லா இடமும் இதான் Hornet தான்.
ம் ம் இப்போ அதை விட இப்போ பைக்கின் பெருமதி என்ன ஏற போகுது. இப்போ அந்த டேக்ஸி அந்த இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வரி வரியாக இருக்குது.
டேக்ஸி அதால இன்னும் வேறு மட்டும் நான் நினைக்கிறேன் அது. ம்.
மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷல் இந்த இது கிட்ட வாங்க பயப்படாம இதை காட்டுங்க கொண்டு வந்து. இங்கே இது கிழங்கு இருக்குது, மரவள்ளி கிழங்கு தானே என்னென்ன இந்த மட்டக்களப்பில் கூடுதலாக இந்த மரவள்ளி கிழங்கு தூள் எல்லாம் போட்டு இந்த மாதிரி செய்கிறது நல்ல ஆசையாக இருக்குது பார்க்குறதுக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். அது அண்ணன் நாங்கள் வந்த இடத்துல வந்தவர் தூள் போட்டு கிடக்கு என்ன இறைச்சி கறி வச்சு கிடக்கடா.
நல்லா இருக்குமா? ம், ஆடா இருக்குமா?
ம்
நல்லா இருக்கும்.
நல்ல உரைப்பாக இருக்கும்.
ம்,
இங்கே இங்கே பவுடர் எல்லாம் வச்சு வடை
அது பவுடா இல்லை வடை.
வடையோ பவுடாவோ ஆனால் கறியெல்லாம் ஒரு வித்தியாசம் இது இல்லைடாப்பா. கறி வச்சு பவுடா வச்சு அங்கே நாங்கள் சுண்டல் மற்ற இதில் வைக்கிறது கறி, இந்த இறைச்சி கறி வச்சுக்கிறது.
ம் அங்கத்தியான ஒரு வித்தியாசமான சுவையண்டா இது ஒரு வித்தியாசமான சுவை தான்.
ம் அந்த தூள் இருக்கு தானே, தூள் ஒரு வித்தியாசம், அந்த இறால் எல்லாம் போட்டு பொரிச்சு அப்படி செய்வாங்க.
இறால் இல்லை அந்த.
குனிறால்.
ம்.
மட்டக்களப்புக்கு பைக் எடுக்க வந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா எதேர்ச்சியாக ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட்னா என்ன சாப்பாடுன்னா அந்த சாப்பாடுக்கு என்ன பேருன்னா ஐயா
பாபு பிரடல்.
பாபத் பிரடலோ, பாபத் பிரடல் சாப்பிட்னான்.
ஆ
அப்போ அதை எங்கே வாங்கினது, எப்படி வாங்கினேன்னு சொல்லி அந்த கடைக்கே நாங்கள் நேரடியாக வந்துட்டோம். இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்னா சரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சு வருஷமாகும் இந்த கடை.
ஒரு இருபத்தஞ்சி வருஷம்.
இந்த கடை குறிப்பாக எங்கே இருக்குது?
ஜெயந்திபுரம்.
ஜெயந்திபுரம், மா மாமாங்கம் ஜெயந்திபுரம் அந்த இடத்துல இருக்குது.
மாமாங்க மட்டும் சொன்ன மாமாங்க
நான் உங்களுக்கு லொக்கேஷன் போட்டு விட்றேன் எங்கே சரியா அந்த கடை இருக்குன்னு சொல்லி. அதாவது மட்டக்களப்புலாம் இருந்து கொண்டு இருக்கு. மட்டக்களப்பை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மரவள்ளிக்கிழங்கு பொரிச்சு ஒரு பெட்டியாக அந்த மாதிரி கொடுக்குறது பிரபலம். என்ன பிரபலம்.
பிரபலம்.
அதுக்குள்ளேயும் குறிப்பாக எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஏதாவது இந்த மேலே பாப்
கிழங்கு, வடை, பாபத், நுரையீரல், இறைச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு டிஷ்ஷில் சேவ் பண்ணுறாரு. அது இல்லை இல்லை குறிப்பிட்ட இப்படி ஒரு ரெண்டு இடங்கள் தான் இருக்குது.
எல்லா இடத்தையும் அப்படி சேவ் பண்ணுறவங்களா? ரெண்டு இடங்கள்லாம் இருக்குது. என்ன
ஆஹா, ஜெனியன்டா தெரியும்.
உங்களை என்னன்னு சொன்னா தெரியும்.
ஜெனியண்டா தெரியும். என்ன ஜெனியண்டா என்ன?
ஓ ஓ
இப்போ உங்களுக்கு என்னென்ன அந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கடை கொண்டு போட முடியும் ஒரு ஆர்வம் கொண்டு வந்தது?
இந்த கடை இல்லை தானே ஒரு இடமும் இப்படி இப்படி ஒரு சிஸ்டம் இல்லாதபடியாக நாங்கள் ஒரு புது சிஸ்டத்தை கொண்டு வந்து ஒரு அறிமுகப்படுத்த மட்டும் செய்த கடை தான் இது.
இப்படி ஒரு சிஸ்டம் இல்லை. ஆ
இப்போ எங்களுக்கு நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க, நல்ல வியாபாரம் இருக்குது.
ஓ ஆ நல்ல வியாபாரம் இருக்கு.
ஓ ஓ
உண்மையாக சொல்ல போனால் இப்போ நாங்கள் பார்த்துருக்கோம், அதாவது சுண்டல் மாதிரி தான். அதுக்குள்ள அந்த கறியை கொண்டு வந்து அதுக்குள்ளே இறைச்சியை வச்சு போடுறதுன்றது நான் முதல் முறையாக இப்போ தான் நான் பார்க்குறேன். அதில் ஆட்டிறைச்சி எல்லாம் இல்லையா?
ஆடெல்லாம் இருந்தே இப்போ நித்தாட்டி கொஞ்சம் விலையெல்லாம் கூட போய் போனதால குறைச்சிட்டோம்.
ஆ
ஆடெல்லாம் நித்தாட்டிட்டோம்.
நிப்பாட்டிட்டீங்க. இப்போ எப்போ கடைசியாக நிப்பாட்டினீங்க?
விலை தானே ஆடு நித்தாட்டி ஒரு ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் இருக்கு. என்னடா இப்போ விலைகள் கூட தானே. இப்போ இப்போ இருக்கிறது என்னென்ன இருக்குது?
இதில் இருக்குது கிழங்கு இருக்குது, வடை இருக்குது, இறைச்சி ரோஸ் இருக்குது, நுரையீரல் இறைச்சி டெவல் இருக்குது, குடல் பாவத்தை பிரட்டல் இருக்குது.
ஆ ஆ ஆ குடல் பாபத் பிரடல் இருக்குது.
ஓ
அப்படி இஞ்சால வந்தா தெரியும். நாங்கள் உள்ளால காட்டுறோம். கொண்டு உள்ளால காட்டுங்க மச்சான், உள்ளால காட்டுங்க, வடிவா காட்டுங்க.
ஓ
என்ன அப்படியே உள்ளுக்கால பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். இதுல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா சரியாக இந்த இடத்துல இருக்கிறது கிழங்கு, கிழங்கு பொரியல் என்ன கிழங்கும் வடையும் இருக்குது.
கிழங்கும் வடையும், கிழங்கும் வடையும்.
இங்கால சிக்கன் மாட்டிறைச்சி ரோஸ்ட், மாட்டிறைச்சி ரோஸ்ட் இருக்குது.
இது மாட்டு இறைச்சி ரோஸ். ஓ இது நுரையீரல் இறைச்சி டெவல்,
இங்கால நுரையீரல் இறைச்சி டெவல். இங்கால
குடல் பாபத் லெவல், குடல் பாபத் லெவல்.
குடல் பாபத், ஆ குடல் பாபத் டெவல் இருக்குது. எல்லாமே இப்போ போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு இது ஒன்று வரும். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமாக இந்த செய்து கொண்டிருக்கோம். இதை தவிர வேறு என்னென்ன செய்கிற நீங்கள்?
ஆ இதை விட எங்களோட பக்கத்தில் பேக்கரி இருக்குது.
இதை தவிர வேறு என்னென்ன இருக்கீங்க? பேக்கரி கூட பேக்கரி தானே?
அது எங்களோட மகள் மூத்தவள் என்ற பேர்லாம் இருக்குது, ஜெனி என்ற பேர்லாம் இருக்குது.
ஆ உங்களோட பேர்லாம். ஆ இப்போ இதில் விடிய காலம் எத்தனை மணிக்கு கடை திற?
இல்லை இல்லை பின்னர் த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்.
த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணும். என்ன ஆ மேடம் சூப் இருக்குன்னு சொன்னீங்க, என்ன குடிச்சு பார்ப்போமா?
ஒரு டென் டென் தேர்ட்டியோட க்ளோஸ் ஆகும். சூப் இருக்கும், மாட்டு சூப். அதை கொஞ்சம் கூட ஒரு டிஷ்ஷில் போட்டு கொண்டு வீடியோ பண்ணுறது
ஓ இதில் ஓ இதில் கொண்டு போட்டு கொண்டு வாங்க, குடிச்சு பார்ப்போம் என்ன.
இந்த மாதிரி தான் சூப்பா.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப் வந்துட்டுது. நல்ல தடிப்பா இருக்கு. அந்த என்ன மிதக்குது கொழுப்பு.
இதில் ஓ இதில் கொழுப்பு மட்டும் இல்லை, நிறைய சாமான் இருக்குது. பூடு, சின்னச்சீரகம், மல்லி, மற்ற கேரட், போஞ்சி, கோவா இப்படியான சில மரக்கெல்லாம் சேர்த்து தான் செய்கிறேன்.
ஆ ஆ ஆ கணக்கை போட்டு தான் செய்கிறீங்களா என்ன?
கணக்கு போட செய் முக்கியமான சாமான் இதில் பூடு, உள்ளி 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 பூடு
பூடு உள்ளி போடு.
நான் குடிச்சு வா.
இந்த கிட்ட கொண்டு காட்டுங்க, ஒரு காட்டினா தெரியும் இருக்கா?
குடிச்சு பாருங்கள்.
நீங்கள் குடிச்சு பாருங்க.
மட சிலர் வந்து தண்ணி மட்டும் குடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆ
இதில் நாங்கள் முள்ளும் போட்டும் கொடுக்குறோம். முள் கால் முள்ளும் இருக்குது.
கா கால் முள்ளும் போட்டு கொடுப்பீங்க.
ஓ, கால் முள்ளும் கேட்டால் அவங்க கால் முள்ளும் போட்டு தான் கொடுப்போம்.
ஆ இதில் பார்த்தா தெரியும் பாருங்க. அண்ணையாக்கள் கதைப்பீங்களா அண்ணா?
ஓ, கதைப்பாங்க.
ஆ ஒக்கப்படிண்ணா. Okay okay. ம் ம் சரி ஓகே.
நல்லா கிடக்கு.
நல்லா இருக்கு.
வாங்க,
நல்லியலும் பண்றது இருக்கும்.
நல்ல எலும்பு இருக்குது அங்கால் முள்ளு.
அதே முள்ளு.
ஓ
இவர் நம்மளோட கஸ்டமர் தான். இவர் உங்களோட கூட்டாளி தானே, உங்களுக்கு தெரியுமா?
கஸ்டமர் டெய்லி கஸ்டமர் எல் எல்லாரும் கூட்டம் இல்லை தான் எனக்கு.
அந்த அதான் பிரச்சனை.
இந்த கரணே பார்க்கிறேன்.
நானும் பார்த்து கொண்டு இருக்கிறேன் தருவா தருவாண்டு.
இந்தாங்க இந்தாங்க, சரி.
நீ கேட்பாங்க.
ஐயா அந்த மைக்கு அங்கே போய் கதைக்கே கேட்கும்.
ஆஹா, ஓ கேட்குறோம்.
மைக்கேல் தந்தீங்கடா.
இந்தாங்க கால் தண்ணி.
அங்கே கேட்க கேட்கும்.
ஆ,
என்னய்யா என்ன இங்கே லொக்காயிட்டு
மயிர் மயிர் மயிரில் பிடிச்சது.
மயிர் இல்லையா?
ஓ, நெஞ்சு வலி.
நெஞ்சு மாதிரி
அவருங்க வரல.
முட்டை சூப் போடுறீங்க.
ஓ, அதெல்லாம் போட்டு நிற்காட்டி எல்லாம் சரியே இல்லாமா?
கொழுப்பு போட்டு செய்து கிடக்கும்.
நல்லா இருக்கு.
தரமே கிடக்கு.
நான் சொன்னதை திருப்பி சொல்லக்கூடாது, நீங்கள் வித்தியாசமாக எதுவும் சொல்லும்.
அப்படியா?
சூப்பராக இருக்கு வீடியோ. அப்போ ம்
அந்த கொழு அந்த கொழுப்பு போட்டுருக்கு தானே, கொழுப்பு அந்த டேஸ்ட் வேறு லெவலில் எடுத்து கொடுக்கும்.
கொழுப்புன்னு கூட ஜிம் படிக்கணும் செய்யாது.
எந்த ஜிம்படி கிடை கிடைக்கிற சீட்டுலாம் கிடக்கு.
ரெண்டு ரெண்டு இது பார்த்தீங்கன்னா கேமராமேனுக்கு அவர் குடித்தா நான் குடித்த மாதிரியா ரெண்டாலும் கவலை தான்.
எனக்கும் கவலை சரியான.
உங்களும் கவலையா?
ம்
மூன்று பேரும் கவலை.
ம்
இது இந்த நண்டு கறி இருக்குல்ல, நண்டு கறி
ஆ ஓ
அதில் வந்த மாதிரி இருக்கு.
ஹெல்மெட்டுங்க அங்காதில் வச்சுருந்தேன்.
அது இருக்கும்,
ஆ இருக்கும்.
அது இருக்கும் தானே. நட நேரத்தில் கத்திரிக்கும் ரொம்ப நன்றி.
ஆ எப்படி இங்கேயா?
இதான் நம்மளோட நம்மளோட.
ஆ உங்களோட இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே மிதக்குது கொழுப்பு மேலால. சூப் மிதக்குது தெரியாத, ஆனால் மூன்று கரண்டி மிதக்குது வேற இதுக்கால என்ன. ம் பிரகாஷ் எப்படி அந்த கொழுப்பு நல்லா இல்லை இருக்கு? ஆ நீங்க சொல்லுங்க எப்படி இருக்கு.
நீங்கள் கொழுப்போல் சாப்பிட்றீங்க, கொழுப்போல் சாப்பிட்றீங்க,
நாங்கள் கதைங்க நீங்க கொஞ்சம் ஏதோ கவலையில் இருக்கிறீங்க, என்ன கவலைன்னு தெரியாது.
ஒரு கவலையும் இல்லை, நல்லா கிடக்கு.
ம்.
ஆனால் என்னத்த கொழுப்புகள் உடம்புகளுக்கு கூடாதுன்றபடியாக கொஞ்சமாக சாப்பிட்னா.